அதுக்குள்ள விளம்பரம் போட்டானா?
ஓய் லட்சுமி அக்கோ
வந்துட்டாளா? ஐயோ, கதவு திறந்தே இருக்குது, உள்ளவா.
என்னக்கோ ஜாலியா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க?
வேலையெல்லாம் முடிஞ்சு, சரி கொஞ்ச நேரம் போர் அடிக்குதே டிவி பார்க்கலான்னு டிவியை போட்டேன். அதுக்குள்ளே அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டான்.
ஏக்கோ, நம்ம தெருவில் ஒரு விஷயம் நடந்திருக்கு, நீங்க என்ன வீட்டுக்குள்ளேயே இருக்கீங்க?
அப்படியா, என்ன விஷயம் வசந்தி?
ஆமாக்கோ, எல்லாரும் தெருவில் தான் நின்றுருந்தோம், நீங்க மட்டும்தான் வீட்டுக்குள்ள இருக்கீங்க.
அப்படி என்ன விஷயம் நடந்துச்சு எல்லாரும் தெருவில் நிக்கிற அளவுக்கு?
சின்ன பொண்ணுக்கும் மாமியாருக்கும் பயங்கர தகராறு இருக்கோ.
அப்படியா?
சண்டைனா சண்டை, அப்படி ஒரு சண்டை. பாத்திரத்தெல்லாம் போட்டு உடைக்கிறது என்ன, பொருளை போட்டு உடைக்கிறது என்ன, அப்படி ஒரு சவுண்டுக்கா.
அதுக்கப்புறம்
ஏக்கோ, மருமக கொண்டு வந்த பாத்திரத்தெல்லாம் போட்டு உடைச்சி எடுத்துட்டான்னு நினைக்கிறேன். அப்ப மருமகளுக்கு கோவம் வராம இருக்குமா? மருமக போட்டு பின்னி பெடல் எடுத்துட்டா.
மாமியாக்காரி சும்மாவா இருந்தா?
அது எப்படி சும்மா இருப்பா? ஏ அப்பப்பப்பா, என்ன சவுண்டு தெரியுமா?
நீங்கெல்லாம் எங்கிருந்து பாத்தீங்க? அவங்க வீட்டுக்கு போனீங்களோ?
இல்லக்கோ, தெருவில் நின்று பார்த்தாலே தெரியுது. அவங்க வீட்டு ஜன்னல் திறந்து கிடந்துச்சு, அது வழியா பார்த்தோம்.
இவ்ளோ நடந்திருக்கு, என்ன ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்க கூடாதா?
ம், லட்சுமி அக்கோ லட்சுமி அக்கோன்னு எத்தனை சத்தம் போடுறது? நான் அங்கிருந்து கூப்பிட்டுட்டே தான் இருந்தேன், ஒரு சத்தத்தை கூட காணோம்.
நான் டிவி பார்த்துட்டு இருந்தேன்ல, அதான் சவுண்டு கேட்கல. அப்புறம் என்ன நடந்துச்சு?
மாமியாக்காரி பாத்திரத்தை தேய்க்க சொல்லியிருப்பா போல, மருமகக்காரி நான் தேய்க்க முடியாதுன்னு சொல்லியிருக்கா.
என்னது, தேய்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாளா?
ஆமாக்கோ, அவதான் பத்து மணிக்கு தூங்கி எந்திரிச்சு வர்றாளே, அவ எப்படி பாத்திரத்தை தேப்பா? மாமியாக்காரி பெட் காப்பி கொண்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறா. நம்மளாம் அப்படியாக்கா இருந்தோம், நம்ம மாமியாருக்கு என்னெல்லாம் வேலை செஞ்சு கொடுத்தோம்.
ஆமா ஆமா, நம்ம மாமியாருக்கு எல்லா வேலையும் தான் பார்த்து எடுத்து கொடுத்தோம். ஆனாலும் எங்க மாமியார் என்ன குறை சொல்லும் தெரியுமா?
ஏக்கோ, உங்க மாமியார் எங்க போயிருக்கு?
எங்க மதனி வீட்டுக்கு போயிருக்கு.
அதுதானே பார்த்தேன், இப்படி அழகா ஹாயா சோபால உட்காந்துட்டு காலையிலே டிவி போட்டு பார்த்துட்டு இருக்கீங்களே, அப்பவே நினைச்சேன் உங்க மாமியார் வீட்டுல இல்லைன்னு.
போதும் போதும், நீ முதல்ல நீ வந்த விஷயத்த மட்டும் சொல்லு.
அதுக்கப்புறம் மாமியாருக்கும் மருமகளுக்கும் பயங்கர சண்டை பாத்துக்கோங்க. அப்புறம் மாமியார் ஒப்பாரி வைக்க, மருமக ஒப்பாரி வைக்க, ஒரே ஒப்பாரி அழுகையுமா இருந்துச்சு பாத்துக்கோங்க.
அடக்கடவுளே, ரெண்டு பேருமே அழுதாளுகளா?
ஆமாங்கிறேன். கடைசியில சின்ன பொண்ணு அழுது உருண்டுகிட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன், உன் மகளாச்சு நீயாச்சு அப்படின்னு சொல்லிட்டா.
அடப்பாவமே, அம்மா வீட்டுக்கு போறாளா? திரும்பி வருவேன்னு சொன்னாளா?
அவ பேசுறத வச்சு பார்த்தா திரும்பி வரமாட்டான்னு தான் நினைக்கிறேன். அப்படி ஒரு ரகலை நடந்து போச்சுல.
சின்ன பொண்ணு மாமியார் இருக்கால, ஒரு காசுக்காக மாட்டா. இந்த மருமகளை வச்சே காலம் போடலைன்னா அப்புறம் வேற எந்த மருமகளை வச்சு காலம் போட போறா?
ஆமாக்கோ, நீங்க சொல்றது சரிதான். அவ என்ன சும்மாவா வந்திருக்கா? ஐம்பது பவுன் நகை, பைக்கு, பாத்திரம், பண்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்கா.
ஐயோ பாவ சின்ன பொண்ணு.
நீங்க பாவம்னு நினைக்கிறீங்க, ஆனா மாமியாக்காரி அப்படி நினைக்க மாட்டாங்களே. எப்படா மருமக போவா, ஜாலியா நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ம், இருக்கு இருக்கும், அவங்க மாமியாரும் அப்படிப்பட்ட ஆளுதான்.
இன்னொரு விஷயம் தெரியுமாக்கா, இந்த சண்டையில சின்ன பொண்ணு அவன் நாத்தனாக்காரி இழுத்துட்டா.
ஓ அப்படியா? மகக்காரி இழுத்தா அம்மா சும்மா இருப்பாளா?
ஆமாக்கோ, மகக்காரி இழுத்தா எந்த அம்மாவுக்கு தான் கோவம் வராது. உடனே சின்ன பொண்ணு மாமியாருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. என் மயன் வரட்டும், என் மயனை மகளையும் பிரிச்சது நீதானே அப்படி இப்படின்னு பேசி சங்கடப்படுத்தி போடுச்சு. அதுக்கப்புறம் தானே சின்ன பொண்ணு பெட்டி கட்டிட்டு ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டா.
ஆ, இவ்வளவு நடந்திருக்கா? ச்சே, நான் தான் வீட்டுக்குள்ள கடந்து டிவியை பார்த்துட்டு கிடந்திருக்கேன்.
அப்பப்போ ஏதாச்சும் சத்தம் கேட்டுச்சுன்னா வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே வாங்கக்கோ.
ம் சரி சரி. இப்ப சின்ன பொண்ணு வீட்டுல இருக்காளா இல்ல அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா?
துணிமணி எல்லாம் எடுத்து போட்ட மாதிரி இருந்துச்சு. அப்ப மடிச்சு எடுத்து பெட்டிக்குள்ள வச்சுட்டு கிளம்பிடுவான்னு நினைக்கிறேன் கோ.
ஐயே கடவுளே, மாமியார் இப்படியா மருமகளை விரட்டுவா?
சரிக்கோ, குழம்பெல்லாம் வச்சிட்டீங்க போல இருக்கே, வாசம் வந்துச்சு வெளியே.
ஆமா வசந்தி, மீன் குழம்பு வச்சேன்.
ஏக்கோ மீன் குழம்பா வச்சிங்க? நான் சாம்பாரும் அவியலும் தான் வச்சேன். எங்க வீட்டுக்கார் எனத்தை கொடுத்தாலும் சாப்பிட்டு சத்தமெல்லாம் போயிருவாரு. எனக்கு தான் சாம்பாரே பிடிக்காதுக்கா.
ஆமா ஆமா, இவ பெரிய மகாராணி, சாம்பார்னா தொண்டையில இறங்காது.
ஒரு கிண்ணத்துல கொஞ்சோண்டு மீன் குழம்பு இருந்தா தாங்களேன்.
வசந்தி கேட்டா கேளு, கேக்காட்டி போ. முப்பது ரூபாய்க்கு சாலை மீன் வாங்கினேன். ஆறே ஆறு சாலை தான். என் மயன் ரெண்டு சாலையை வச்சு தின்னுட்டு போயிட்டான். என் மக ரெண்டு சாலையை வச்சு தின்னுட்டு போயிட்டான். எங்க வீட்டுக்கார் வருவாரு, ரெண்டே ரெண்டு சாலை தான் இருக்கு. நான் சும்மா வெறும் குழம்ப தான் ஊத்தி சாப்பிடணும்.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா நான் போயிட்டு வரேன். இவகிட்ட உட்காந்து இவ்வளவு நேரம் வெட்டி நாயம் பேசினதுக்கு பக்கத்து வீட்டு கீதா வீட்டுக்கு போயிருந்தா கூட அவ கொஞ்சோண்டு குழம்பு கொடுத்துருப்பா. நாளைக்கு ஏதாவது கதை கேட்கட்டு சொல்ல மாட்டோம்ல.
எம்மாடியோ, வசந்தி சரியான ஆளாலாம் இருக்கா. எப்படியாவது மீன் குழம்ப வாங்கிட்டு போயிடலாம்னு நினைச்சா எங்கிட்ட நடக்குமா?